இந்த பிளானில் வராண்டா இருக்குது என்ட்ரன்ஸில், சைடில் ஸ்டேர் கேஸ் இருக்குது வெளியில். வராண்டாலேருந்து ஹால் 16க்கு 10. வராண்டா ஒட்டி ஃப்ரண்டில் ஆஃபீஸ் மாதிரி ஒரு 8க்கு 8 இருக்குது. ஆஃபீஸ் மாதிரி யூஸ் பண்ணால் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு ஸ்டடி ரூமாக கூட யூஸ் பண்ணிக்கலாம் அதை. இல்லை அதே கொஞ்சம் 10க்கு 10 போட்டால் ஃப்ரண்ட்லேயே இன்னொரு பெட்ரூம் மாதிரி வச்சுக்கலாம். அப்புறம் ஹாலில் இருந்து ஒரு பெட்ரூம் 10க்கு 10 இருக்குது. ஹாலில் இந்த சைடு ரைட் சைடில் டைனிங் 10க்கு 10 இருக்குது. ஹாலில் இருந்தும் போகிற மாதிரி இருக்குது, டைனிங்லேருந்து போகிற மாதிரி இருக்குது. கிச்சனுக்கு ரெண்டு பக்கமும் இருக்குது. அதில் அந்த டைனிங் டு கிச்சனுக்கு வந்து டோர் இல்லாமல் கூட வச்சுக்கலாம். அதேமாதிரி ஹால் டு கிச்சன் வந்து மட்டும் நம்ம டோர் போட்டுக்கலாம். ஏன்னா கிச்சனில் சமைக்கிற அந்த நெடி ஹாலுக்கு வராமல் இருக்கிறதுக்காக. ஸோ சமையல் வந்து ஒரு 10க்கு 8 சைஸில் இருக்குது. அப்புறம் அந்த சமைக்கிற பகுதியிலேருந்து ஒரு பேசேஜ் மாதிரி, அது கோடு போட்டிருக்க பகுதி வந்து பேசேஜ் மாதிரி பேக்யார்டுக்கு போகிறது. அங்கே வந்து காமனாக ஒரு பாத்ரூம் தனியாக, டாய்லெட் தனியாக இருக்குது. அகலம் வந்து 22.25 அடி இருக்குது அவுட்ரு டு அவுட்ரு வாலுக்கு. நீளம் வந்து 37 அடி இருக்குது. இந்த வீடு கட்டுறதுக்கு செங்கல் அப்ராக்சிமேட்டாக 34,000 செங்கல் தேவைப்படுது. எம்சாண்டு 2500 கனஅடி தேவைப்படுது. ஜல்லி 40 mm 20 mm ஜல்லி 1000 கனஅடி தேவைப்படுது. சிமெண்ட் 400 மூடை அப்ராக்சிமேட்டாக தேவைப்படுது. ஸ்டீல் அப்ராக்சிமேட்டாக 1800 கிலோ தேவைப்படுது. ஃப்ளோரிங் டைல்ஸு ஸ்கர்ட்டிங் அதெல்லாம் சேர்ந்து ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் தேவைப்படுது. பாத்ரூம் தனியாக இருக்குது, டாய்லெட் தனியாக இருக்குது. ஸோ ஃப்ளோர் வால் டைல்ஸு பாத்ரூமுக்கும் டாய்லெட்டுக்கும் தனித்தனியாக வாங்கணும். அது அப்ராக்சிமேட்டாக ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட் தேவைப்படுது. வெதரிங் கோர்ஸ்க்கு உண்டான 15க்கு 15க்கு உண்டான டெரஸில் போடக்கூடிய டைல்ஸ் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 1600 நம்பர்ஸ் தேவைப்படுது. இதுலேயும் நம்ம பார்த்தோம்னா 3.5க்கு 7இல் ஒரு 7 டோர் வருது. பாத்ரூம் டாய்லெட்டுக்கு 2 டோர், 2.5 அடி அகலத்தில் 2 டோர் தனித்தனியாக வருது. ஜன்னல் எல்லாமே 2 பேனல் ஜன்னல் மட்டும்தான் இதில் இருக்குது இந்த பிளானில். அதாவது 4 அடி அகலம் 4 அடி உயரத்தில் 7 ஜன்னல் வருது. அப்புறம் கிச்சனில் மட்டும் ஒரு 4க்கு 3 சைஸில் ஒரு ஜன்னல் வருது. அப்புறம் பாத்ரூம் டாய்லெட்டுக்கு வெண்டிலேட்டர் 3க்கு 2 இல்லை 2க்கு 2ல் 2 வெண்டிலேட்டர் வருது. இந்த பிளானை பொறுத்த வரைக்கும் இது வந்து இந்த அலுவலக அறைன்னு போட்டிருக்கதை நீங்கள் 10க்கு 10ன்னு ஆக்குனீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஏரியா கூடும். இல்லைன்னா அப்ராக்சிமேட்டாக 800 ஸ்கொயர் ஃபீட்டு உண்டான பிளான் தான் இது. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட்ஸ் வரும்.